தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan BNPK DCA. TNPSC தேர்வில் கட்டாயம் கேட்கப்படக்கூடிய வினாக்கள், அதாவது வந்து Hindu religion exam paper 1. Okay, paper 1ல இதுலேருந்து கன்ஃபார்ம் கொஷின் வரும். இதே மாதிரி பேட்டர்னில் தான் பேப்பர் 1ல 100 கொஷின் இருக்க போகுது. அதே மாதிரி குரூப் 1 மெயின்ஸ் இந்த நான் இப்போ கொடுக்க போகிற கொஷின் இருந்தால் கன்ஃபார்ம் சொல்கிறேன், ஒரு 20-30 கேள்விகள் உறுதியாக வரப்போகுது. சரியா? அதனால் நிகழ்ச்சியை முழுமையாக பாருங்கள். நிகழ்ச்சி முடிவில் உங்கள் நண்பர்களாக ஷேர் பண்ணிடுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் குரூப் 2 மெயின்ஸ் அதுக்கும் வரப்போகுது. குரூப் 1 வந்து மார்ச் 3ஆம் தேதி என்பது ஒரு கன்ஃபார்மான ஒன்று. ஓகே, அதனால் வந்து இப்போ படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய வதந்திகள் வந்து மே மந்த் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய யூடியூப் சேனல் தவறான முறையில் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பின்பற்ற வேண்டாம். ஓகே, இந்த வீடியோ முடியல வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் கொடுத்துருங்க. சரியா, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல் கேள்வி பாருங்க. இந்தியாவின் முக்கிய எரிசக்தி வளம் நிலக்கரி. சொல்லப்போனால் வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்தியாவின் முக்கிய எரிசக்தி வளம் நிலக்கரி. அடுத்து பாருங்க, இலையுதிர் காடுகள் எந்த பகுதியில் காணப்படுகின்றன? துணை வெப்பமண்டலத்திலும் மித வெப்பமண்டலத்திலும். இது எப்படி கேட்பாங்கன்னா மாத்தி கூட கேட்கலாம். துணை வெப்பமண்டலத்திலும் மித வெப்பமண்டலத்திலும் காணப்படுகின்ற காடுகள் எதுன்னு கேட்கலாம். இலையுதிர் காடுகள். சரி நண்பா, அப்படியும் கேட்கலாம், படிச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இந்தியாவின் 7வது ஐந்தாண்டு திட்ட காலம் 1985லேருந்து 1990. ஓகே, 1985 முதல் 90 வரைக்கும் எந்த ஐந்தாண்டு திட்டம் கொண்டாடப்பட்டது? கீழே கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஐந்தாண்டு திட்டம் வளர்ச்சியோடு கூடிய சமுதாய நீதி மற்றும் சமத்துவத்தை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டது? ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் மைய நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்கலாம். கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது குரூப் 2 மெயின்ஸ்ல கூட 3 மார்க் கேள்வி கேட்கலாம். அடுத்து பாருங்க, இங்கிலாந்து வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு 1694. IMF நிறுவனம் வளரும் நாடுகளுக்கு உதவும் நோக்கத்துடன் அந்நிறுவனங்களுக்கு டேஸ் அளித்து உதவி வருகிறது. இடர்பாடு மூலதனம். இடர்பாடு மூலதனம் IMF abbreviation தெரியுமா? International Monetary Fund. Okay, இந்த கேள்வி கூட வரலாம். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது டேஸ் மில்லியன் மக்கள் வேளாண்மையில் இன்றி இருந்தன. வேலையின்மை இன்றி இருந்தனா 106 மில்லியன் மக்கள். ஓகே, இது வந்து TNPSC group 2 மெயின்ஸில் கேட்கலாம். ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அப்ப யார் பிரதமர்? இதெல்லாம் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க தயவு செய்து, ஏன்னா ரொம்ப முக்கியம். அடுத்து மாநிலங்களின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை. மாநிலங்களின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை வந்து 250. நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை எந்த நாட்டில் பின்பற்றப்படுகிறது? பிரான்ஸ். நீதிபதிகளை மக்கள் தேர்ந்தெடுக்கிற முறை வந்து எந்த நாட்டில் பின்பற்ற? பிரான்ஸ். அடுத்து உயர்நீதி மன்றத்தின் ஒரு நீதிபதி எத்தனை வயது வரை பதவி வகிப்பார்? 62. இது ரொம்ப முக்கியம், 62 வயது. நிதி மசோதாக்கள் மாநில எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்? 14 நாள். நிதி மசோதா வந்து எத்தனை நாள் வந்து தாமதப்படுத்தலாம்னா 14 நாள். இதுல இருந்து தான் கேள்வி வரும். கன்ஃபார்ம் சொல்றேன், இதே பேட்டர்ல தான் வரப்போகுது. வேற எந்த ஒரு கேள்வியும் எக்ஸ்ட்ரா வரப்போறது இல்லை. இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தின் அதிகாரங்கள் யாருக்கு இணையானது? உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு.
அடுத்து பாருங்க, பின்வரும் கூற்றுகளின் கவனத்தில் கொள்க. அடிப்படை கடமைகள் என்பது அரசியல் அமைப்பு சட்ட சீர்திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. BMR என்பதன் விரிவாக்கம் பார்த்துங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுலேருந்து தான் கேள்வி வரும், நிச்சயமாக கேள்வி வரும். 1857ஆம் ஆண்டு மெட்ராஸ் பல்கலைக்கழகம் கீழ்கண்ட எந்த பல்கலைக்கழக மாதிரியில் அமைக்கப்பட்டது? லண்டன் பல்கலைக்கழகம். மெட்ராஸ் பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு கேட்கலாம். 1057, மறந்துடாதீங்க. 1809ஆம் ஆண்டு புரட்சியின் தோல்விக்கு பின்னர் நிரந்தரமாக நாடு கடத்தப்பட்ட எத்தனை பேர் தூத்துக்குடிக்கு அழைத்து செல்லப்பட்டனர்? 20 73 பேர். இந்தியாவின் தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர். இந்த கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க, அன்னி பெசன்ட் அம்மையார். புனித தலமான மதுராவை கஜினி முகமது எந்த ஆண்டு சூறையாடினார்? 1018. கஜினி முகமது எந்த ஆண்டு வந்து இந்தியா வந்தார்? அதை முதல்ல கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, செயின் கான் பூனாவில் முகாமிட்டிருந்த போது சிவாஜி டேஸ் படை வீரர்களோடு பூனாவில் நுழைந்து முகலாய கோட்டையை தாக்கினார். 400. தஞ்சாவூர் அரசர் சரபோஜி துணை படை திட்டத்தின் கீழ் பெற்ற ஓய்வூதியம் எத்தனை லட்சம்? 4 லட்சம். அடுத்தது பாருங்க, மேவாரின் ராணா பிரதாப் சிங்கிற்கு எதிராக ஹல்திகட் போரின் முகலாய இராணுவத்தை வழிநடத்தியவர் மன்சிங். அமிர்தரசின் பொற்கோயிலை கட்டியவர் குரு ராமதாசர். ஓகே, இது ரொம்ப முக்கியம். குரு ராமதாசர் கட்டிய கோயில் எங்க இருக்கு? அதே மாதிரி அமிர்தரசர் பொற்கோயில் எங்க அமிர்தரசர் அது வந்து எந்த ஸ்டேட்டு, அந்த ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர், கவர்னர்லாம் யாரும் சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, ஸ்பிக் உர தொழிற்சாலை எங்க அமைந்துள்ளது? தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட உலக தமிழ் மாநாடு மொத்தம் எத்தனை? 3. அண்மையில் ஆரம்பிக்கப்பட்ட உலகின் முதல் பிரிவினை அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது? அமிர்தரஸ். பின்வரும் தேசிய நெடுஞ்சாலையில் டெல்லியையும் லக்னோவையும் இணைக்கிறது எது? NH 24. NH 24 எந்த எந்த இதை இணைக்கிறது சொல்லி கூட கேட்கலாம். டெல்லி, லக்னோ. யாருடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்தில் சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது? CS Annadurai. CS Annadurai எந்த ஆண்டு தமிழகத்தின் முதல்வராக இருந்தார்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. சூரிய மண்டலத்தின் சிவப்பு கிரகம் என்று அழைக்கப்படுவது செவ்வாய். டாடா குழுமத்தின் தலைமை பொறுப்பில் உள்ளவர் நடராஜன் சந்திரசேகரன். எந்த நாள் தேசிய வாக்காளர் தினம் அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி 25. 2017 ஆண்டு கல்பனா சாவ்லா விருதினை பெற்றவர் பிரீத்தி சீனிவாசன். 2018 யார் கல்பனா சாவ்லா விருது வாங்கினாங்க? அம்மா விருது யார் வாங்கினாங்க? இதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கணக்கில் இந்த நான் உண்மை சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த பேட்டர்னை பார்த்துட்டு போயிருங்க. ஏன்னா வந்து இதுதான் வந்து கான்செப்ட் கன்ஃபார்ம் கேட்க போகிறாங்க, வேற எந்த ஒரு கேள்வியும் வரப்போகிறது இல்லை. அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க, இதே தான் இருக்க போகுது. ஒரு வட்டத்தின் ஆரம் 1% அதிகரிக்கிறது எனில் அதன் பரப்பு அதிகரிக்கும் சதவீதம் எவ்வளோன்னு கேட்கலாம். இது வந்து எப்படின்னா அந்த 1க்கு பதிலாக 2 கொடுக்கலாம். அந்த பர்சன்டேஜ் தான் மாறும் ஒழிய அந்த நம்பர் தான் மாறப்போது இல்லை. பேட்டர்ன் இதே பேட்டர்ன் தான். இதுலேருந்து அதிகபட்சம் என்ன இருந்தாலும் எல்லாமே இந்த கொண்டு தான் வரும். சொல்லப்போனால் 3 பேர் 168 மேலாடைகளை 14 நாட்களில் தேய்க்கின்றன. ஓகே, இது வந்து வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி இந்த கேள்வி கன்ஃபார்ம் வரும். TNPSC group 1லையும் சரி, இந்து ரிலீஜன் எக்ஸாம் ஃபஸ்ட் பேப்பர்லையும் சரி கன்ஃபார்ம் வரும். வரலன்னா நீங்கள் என்னை வந்து கேட்கலாம், கீழே கமெண்ட்டில் திட்டலாம். ஓகே நண்பா, அதே மாதிரி போன வீடியோ நான் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் PDF file கீழே கொடுங்க, டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்கன்னு. நம்ம இந்த டைம் எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த PDF ஃபைலுக்கோட கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் டவுன்லோட் பண்ணி படிங்க. இதெல்லாம் ஃப்ரீ தான், எந்த ஒரு பைசாவும் நீங்கள் கொடுக்க தேவையில்லை. ஓகே, சரியானதை மட்டும் படிச்சுக்கங்க, தவறானதை விட்டுருங்க. அடுத்து பாருங்க, ஒரு பழ வியாபாரி 8 இது மாதிரி கேள்வி கன்ஃபார்ம் பண்ணலாம். லாப நட்ட கணக்கு கன்ஃபார்ம் பண்ண கொஸ்டின் வரும். ஓகே, நான் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேன், ஏன்னா வந்து நிறையா இருக்குது. இந்த இதில் இருக்க 100 கொஸ்டின் படிச்சீங்கன்னா நிச்சயமாக சொல்ல 20 கொஸ்டின் நிச்சயமாக வரும், அடிச்சு சொல்கிறேன். அடுத்து இதய இயக்கங்களின் துணையில் செய்யும் தனிமங்கள் பொட்டாசியம் மற்றும் கால்சியம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பாலைவனங்களில் மத்திய அட்சரேகை பாலைவனம், பொட்டோனியம் பாலைவனம். நண்பா, இது ரொம்ப முக்கிய நண்பா. வகைகள் தொழில்கள், அதாவது முதல்நிலை தொழில் என்ன கூட கேட்கலாம், அப்படி கூட கேள்வி வர வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. தயவுசெய்து படிச்சுக்கோங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுலேருந்து கன்ஃபார்ம் வரும். 1948ஆம் ஆண்டு GATT அமைப்பு எங்கே அமைக்கப்படுதுன்னா ஜெனீவா. GATTனா என்ன அப்ரிவேஷன் கீழே கமெண்ட் பண்ணுங்க. 1990ஆம் ஆண்டில் வேலை வாய்ப்பற்றோரின் எண்ணிக்கை டேஸ் மில்லியன். இந்த கொஸ்டின் ஏற்கனவே கேட்டாங்க, 28 மில்லியன். ஜம்மு காஷ்மீர் இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க, 370. ஓகே நண்பா, அதனால வந்து இதுலேருந்து தான் கன்ஃபார்ம் கேள்வி வரும். இந்தியன் பாலிட்டி எல்லாமே இதுலேருந்து தான் வரப்போகுது, வேற எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கொஸ்டின் வராது. இந்த கொஸ்டின் பேப்பர் எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தயவுசெய்து படிச்சுட்டு போயிருங்க. ஏன்னா வந்து இதுலேருந்து தான் கன்ஃபார்ம் கொஸ்டின் வரப்போகுது. ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே கோஆப்டேட்டிவ் எக்ஸாம் கொடுத்துருந்தோம், 100% வராங்க. சொல்ல போனால் கொஸ்டின் பேப்பரே வந்து இது வந்து அவுட் பண்ணுற மாதிரி. ஏன்னா வந்து TNPSCக்கு நம்ம வந்து இது மாதிரி தான் வரும். ஏன்னா வந்து எல்லாம் அனலைஸ் பண்ணி அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காக தான். ஓகே, தயவுசெய்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேக்ஸ்லாம் இதுலேருந்து தான் வரப்போகுது.
பின்வற்று கிழக்கு மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளை இணைக்கும் இடம் நீலகிரி. பின்வற்று தெற்கு ரயில்வே கோட்டங்களில் கலைக்கப்பட்டது எது? கோயம்புத்தூர். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய குடிமகன் அல்லாதவர் கான் அப்துல் கபார் கான். பிச்சாவரத்தில் டேஸ் வகை காடுகள் உள்ளன. சதுப்புநில காடுகள். சார்க் அமைப்பில் இடம்பெற்ற மிகச்சிறிய நாடு மாலத்தீவு. சூறாவளி ஈதத்தால் பேரழிவை சந்தித்த டேங்காக்கு $1 மில்லியன் உதவிய நாடு இது கரண்ட் அஃபேர்ஸ் இந்தியா. தமிழ்நாட்டின் மாநில பறவைகள் எது? எது? மரகத புறா. மாநில விலங்கு எது? உலக வங்கியின் தலைமையகம் வாஷிங்டன், அமெரிக்கா. இந்தியாவின் எப்பொழுது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன? 1998. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். ஓகே நண்பா, இதுலேருந்து தான் கேள்வி வரும், வேற எந்த கேள்வி வராது. சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி ஒரு 20 கொஸ்டின் நான் விட்டு போயிட்டேன். இந்த கொஸ்டின் பேப்பர் நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்துருங்க. ஏன்னா வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி தயவு செய்து படிச்சுட்டு போயிருங்க. ஏன்னா வந்து இது வந்து உங்களுக்கான வீடியோ. தயவு செஞ்சு குரூப் 1 எழுதுனாலும் சரி, நீங்கள் இந்து ரிலீஜன் எக்ஸாம் எழுதுறவங்களாலும் சரி, தயவு செஞ்சு பார்த்துட்டு போயிருங்க தயவு செய்து. ஏன்னா வந்து இதுலேருந்து தான் கொஸ்டின் வரப்போகுது. கணக்கெல்லாம் இதே பேட்டர்ன் தான் வரப்போகுது. ஆப்டிடியூட் நம்பர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். ஓகே, நீங்கள் வந்து நம்பர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும், வேறு எதுவுமே சேஞ்ச் ஆக போகிறது இல்லை. ஏன்னா வந்து நீங்கள் வந்து இந்த நம்பரை மட்டும் கொஞ்சம் மாற்றி ஒரு ப்ராக்டிஸ் எடுத்து போயிருங்க. ஏன்னா வந்து டெஸ்ட் போட்டு பார்த்துருங்க. ஏன்னா நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் இது ரிலீஸ் பண்ணியிருக்கோம், வேறு எந்த ஒரு சேனலும் எப்போ ரிலீஸ் பண்ணுறது இல்லை. அதனால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-1 தகவலில் விட்டம் உடைய 2 கோப்பு குமிழிகளின் மிகை அழுத்தத்தின் விகிதம். கொடுக்கப்பட்ட சமன்பாட்டின் பொருளின் உந்தம் எதுன்னு கேட்குறாங்க. நிறை இன்டு திசை வேகம். இது மாதிரி நம்ம கேள்வி வரும். ஒரு தூணின் கன அளவு என்ன, பரப்பளவு என்ன, கூட்டு வட்டி தனி வட்டி ரொம்ப முக்கியம், ஆவரேஜ் சதவீதம் முக்கியம். இதுதான் கேள்வி வரும். வேற எந்த ஒரு கேள்வியும் எக்ஸ்ட்ரா வரப்போறது இல்லை. ஏற்கனவே நம்ம வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் கொடுத்துட்டோம். இது ஒரு கூம்பின் ஆரம் 7 சென்டிமீட்டர், உயரம் 24 சென்டிமீட்டர், வலைப்பரப்பு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன இதுக்கு பைஆர் பிஹெச் போட்டிங்கன்னா வந்துடும். ஓகே, அதுக்கு ஆன்சர் 550 சென்டிமீட்டர். இதுதான் நண்பா. ஓகே, இதை படிச்சுக்கோங்க. நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் இந்து ரிலீஜன் எக்ஸாம் TNPSC group 1ல் இதுலேருந்து தான் கேள்வி வரும், வேறு எக்ஸ்ட்ரா கேள்வி வராது. ஓகே நண்பா, இந்த 100 கேள்வி முதல்ல பாருங்கள். அடுத்த வீடியோவில் நிச்சயமாக நம்ம சந்திப்போம். இதற்கான PDF file கீழே லிங்கில் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு பார்த்துட்டு படிங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகே, நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி எடுப்பது TNPSC Mathivanan BNPK DCA. வெற்றி நிச்சயம் வெல்வதாம். TNPSC group 4 வேலை உறுதி, TNPSC group 4 வேலை உறுதி, TNPSC group 1 வேலை உறுதி, TNPSC Hindu religion exam வேலை உறுதி, TNPSC group 2 mains வேலை உறுதி. எல்லாமே வேலை. நான் கேட்ட கேள்வி கீழே பதில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TNPSC Mathivanan BNPK DCA channel. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.